கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசிகாவின் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவும் ஒரு தமிழ்நாட்டு அரசியலை தவிர்க்க முடியாத சக்தியாகவும் இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மறைவு எய்திருக்காங்க. அவர்களுடைய மறைவு எய்தி பல்வேறு செய்திகள் வந்துருக்கு. அடுத்து தேமுதிக என்னவாகுன்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. நீங்க தொடர்ந்து இந்த அரசியல் வட்டாரங்கள்ல பயணிச்சுக்கிட்டு மக்களுக்கு தேவையான நல்ல கருத்தை வழங்கியிருக்கீங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு அரசியல்வாதி என்கிற பார்வையை தாண்டி மனிதநேய மாண்பாளராக வாழ்ந்திருக்கிறார் என்பதை அவருடைய நினைவேந்தலுடைய அந்த அஹ், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்கள் அனைவருமே அஹ், துக்கம் விசாரிக்க சென்றவருடைய மக்களுடைய பேச்சை காக்க கேட்கும்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு பசியாற்றினார் என்று சொல்கிறார்கள். என்னுடைய வாழ்வு முன்னேறுவதற்கு மிகப்பெரிய அச்சாணியாக கேப்டன் விஜயகாந்த் இருந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அவருடைய அரசியல் பயணத்தில் கூட எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று அவர் மாறி மாறி பயணித்திருந்தாலும் கூட அந்த இரு கூட்டணி கட்சி தலைவர்களுமே வந்து அந்த அவருடைய அஹ், இறுதியை அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்த போது அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அஹ், கேப்டனை பற்றி, விஜயகாந்த் அவர்களை பற்றி கூறிய வார்த்தைகள் அவர் மனிதநேய பண்பாளராக வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு அஹ், ஒரு கட்டியம் கூறக்கூடியதாக அமைந்தது. குறிப்பாக எழுச்சி தலைமை திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையில இருபத்தி ஏழு இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தினங்களில தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பேரிடர் நிவாரணத்திற்காக அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டத்தில் எங்கள் ஊர் சொந்த ஊரில் இருக்கும்போதுதான் அந்த காலை நேரத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரண செய்தி வந்து எங்களுக்கு எட்டமாக நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு ஆஹ் அந்த மாலையே வந்து தூத்துக்குடியிலிருந்து விமானம் மூலமாக ஆஹ் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஆஹ் தொல் திருமாவளவன் கிளம்பினார். அப்போது நிறைய விஷயங்களை ஆஹ் செய்தியாளர்களை பகிர்ந்து கொண்டார். அத்தகைய அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சியை தாண்டி அனைத்து மக்களுடைய இதயங்களை வென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மையான இதாக இருக்கிறது. அவர்களுக்கு நான் சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேமுதிகவினுடைய அரசியல் நிலைப்பாட்டுல விசிக எந்த மாதிரியான பயணங்கள்லாம் மேற்கொண்டிருக்காங்க?
மக்கள் நல கூட்டணி என்று அமைக்கும் பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து ஆற தழுவி இரண்டர கடந்து பயணித்த அந்த அஹ், தருணங்களை எல்லாம் அஹ், தொல் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் நினைவு கூறினார்கள். அந்த அரசியல் பயணம் என்பது அஹ், டாக்டர் கலைஞர் சொல்வது போல நிரந்தர அரசியலிலே நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்பதுதான் உண்மை. ஆனால் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு விஷயத்திலே தெளிவாக இருந்தார். பிஜேபியோடு சில தருணங்களிலே கூட்டணி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட சனாதன வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு ஒருபோதும் அவர் என்ன செய்யவில்லை, அவர் ஆட்படவில்லை. அரசியலிலே வந்து கூட்டணிகள் மாறி மாறி இருக்கும். ஆனால் விசிக எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையில ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்போம். சனாதன வர்ணாசிரம கோட்பாட்டில் ஒரு காலம் சமரசமாக மாட்டோம் என்பதை வந்து எங்களுடைய எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் வந்து ஒரு ஒரு அடிப்படை தகுதியாகவே வைத்திருக்கிறார். அந்த சமரசம் என்பதே இல்லை. ஆர் எஸ் எஸ் பிஜேபியோடு ஒரு காலம் கூட்டணி இல்லை, அந்த கூட்டணியை நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்கிற உறுதியை வந்து எங்களுடைய கட்சி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் விசிகாவை பொறுத்தவரை ஒரு ஸ்டாண்ட் இருந்தாலும் அதை தாண்டி தேமுதிகவுடைய விஜயகாந்த் அவர்கள் எங்களுடைய கட்சியை ரொம்ப நேசித்திருக்கிறார், எங்களுடைய தலைவரை மிகவும் நேசித்திருக்கிறார் என்பதுதான் நாங்கள் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. அவருடைய விஜயகாந்தனுடைய மரண செய்தியை முன்னிட்டு பல்வேறு அரசியல் திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு, பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. வடிவேல் ஐயா அண்ணன் வடிவேலுடைய விஷயத்தை கூட பெரிய பேசுபொருளாக ஆக்கப்பட்டிருக்கு. எல்லாம் நீங்கள் செய்தி ஊடகத்தினராக நம்ம பார்த்திருப்போம். ஒட்டுமொத்தத்தில் பார்க்க போனால் தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை இழந்திருக்கிறது என்றுதான் நான் இதை கருதுகிறேன்.
வடிவேலுன்றவர் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல மிக முக்கியமாக சினிமா துறையிலையும் ஒரு விளங்கக்கூடியவராக இருக்காங்க. அப்படிப்பட்ட நடிகர் அவர்கள் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுக்கு வராதது வந்து பெரிய வருத்தம் தக்கக்கூடியதானே.
ஆமா, அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது நான் வைகை புயல் வடிவேல் அவர்களை பொறுத்தவரையில அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் வந்து கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய கலைஞன் என்பதில் வந்து மாற்று கருத்து அல்ல. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு வைகை புயல் வடிவேல் அவர்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டது. அதுவும் வந்து ஒரு அரசியலில் தான் ஏற்பட்டது. திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து அதற்காக பிரச்சாரம் செய்யும் போது வடிவேலு அவர்கள், அண்ணன் வடிவேலு அவர்கள் மிக கடுமையாக கேப்டன் அவர்களை விமர்சித்த விமர்சனம் செய்தார். அரசியலை விமர்சனம் என்பது வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது. இந்த அடிப்படையில் அவர் கடந்து சென்றிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் என்ன எதிர்பார்த்தேன் என்று சொன்னால், விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் அவர்கள் உடல்நலம் மிகவும் குன்றி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட போது அண்ணன் வடிவேலு அவர்கள் சென்று பார்த்திருந்தால், நலன் விசாரித்திருந்தால் மிகவும் வந்து அவங்க மேல மரியாதை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். சரி, அதுதான் போகவில்லை, மரணித்து விட்டார். அவருடைய இறுதி சடங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அப்போவாவது செல்வாரா அண்ணன் வடிவேலு அவர்கள் நான் எதிர்பார்த்தேன், அதுவும் நடக்கவில்லை. அதற்கு வேறு வேறு காரணங்கள்லாம் சொன்னார்கள். இப்போதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இப்போதாவது அண்ணன் வடிவேலு வந்து பிரேமலதா, திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கலாம், அதுவும் நடக்கவில்லை. எனவே இந்த இடத்தில் அண்ணன் வடிவேலு வந்து ஏதோ சறுக்கி விட்டாரோ என்று என்பது போலதான் நமக்கு தெரிகிறது. இவ்வளவு தூரம் பகைமை தேவையில்லை. ஒரு மனிதரோடு நம் பகைமை கொண்டாலும் அவருடைய துக்க நிலைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதுல என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி இஷ்யூ வரப்போகுதுன்னு எனக்கு தெரியவில்லை. இந்த இடத்தில் வைகை புயல் வடிவேலு அவர்கள், அண்ணன் வடிவேலு அவர்கள் கொஞ்சம் சறுக்கி விட்டார் தான் நான் நினைக்கிறேன்.
வடிவேலு வராததற்கு தேமுதிகவினர் கடுமையாக கடுமையாக கோவப்பட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு. ஆனா பாஜகவினர் வந்து தொடர்ந்து இந்த கருத்தை வந்து வடிவேலு வந்து எதிர்க்கிறதை
பாஜகவை பொறுத்தவரையில கல்யாண வீட்டில் நாங்கள் தான் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும், கருமாரி வீட்டில் நாங்கள் தான் புணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டு ஏதாவது மண்ணு ஒட்டாதா இந்த தமிழக மண்ணில் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதையுமே அரசியலா பண்ணுவாங்க. இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்துடைய இறப்பு மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து ஆஹ் கேப்டன் விஜயகாந்த் போல மற்ற தலைவர் இறந்தால் கூட அதுலயும் என்ன செய்வார்கள், அவர் அரசியல் தான் பண்ணுவார்கள். ஆஹ் இதை ஏன் இதையுமா ஒரு அரசியல் பண்ணுவீங்க அளவுக்கு இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், விஜயகாந்த் அவர்கள் இறந்து விட்டார். அவருக்கு வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தலைவர்களுமே அவரை வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கான்ற அடிப்படையிலும் மனிதநேய பண்பாளராக வாழ்ந்து காட்டிருக்கான்ற அடிப்படையிலும் வந்து அவங்களுக்கு என்ன செய்றாங்க, வீர வணக்கம் செலுத்துவதற்காக செல்கிறார்கள். இதை வந்து அவருக்கு எதிராக வடிவேலை கொண்டு நிறுத்தி வடிவேலுக்கும் அவங்களுக்கு உள்ள விஷயத்தை கம்பு வெட்டி போட்டு பயங்கரமா பிரச்சாரம் பண்ணதுல உங்களுக்கு பிஜேபிக்கு என்ன லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே சென்ற நடிகர் தளபதி விஜய் மீது கூட செருப்பு வீசப்பட்டதாக எல்லாம் தகவல் வருகிறது. செருப்பை வீசியது யார் என்பதை காவல்துறை உரிய முறையில் விசாரிக்க வேண்டும். செருப்பு வீசக்கூடிய கலாச்சாரம் யாருடைய கலாச்சாரம் என்பதை வந்து நேயர்கள் தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். இந்த மாதிரியான அமைச்சர்கள் மீதும் ஆஹ் திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் மீதும் கடந்த காலங்களே செருப்பை வீசியவர்கள் யார், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் மீது செருப்பை வீசியவர்கள் யார் என்பதை வந்து நாட்டு மக்கள் தெளிவாக அறிந்திருப்பார்கள். அந்த அடிப்படையில இன்றைக்கு வந்து விஜயகாந்துடைய அந்த கேப்டன் விஜயகாந்துடைய அந்த இறுதி அஞ்சலி, அதான் இறுதி ஊர்வலத்துல வந்து கலந்து கொண்ட தளபதி விஜய் மீது செருப்பை வீசியிருக்கிறார்கள். அதனால் கூட வடிவேலு அவர்கள், அண்ணன் வடிவேலு அவர்கள் அதனால கூட தன்னுடைய இதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் அண்ணன் வடிவேலு இருந்து விட்டாரோ என்கிற செய்திகள் கூட வெளிவந்தது. நேற்று கூட ஒரு செய்தி குறிப்பு பார்த்தேன், வடிவேலு அவர்கள் வெளியிட்டதாக சொன்னார்கள். நான் ரொம்ப வருந்துகிறேன். நான் கடைசி வரை இறுதி வரை கேப்டன் அவர்களுக்கு வந்து நான் ஒரு எதிரான நிலையில தம்பி வடிவேலு இருக்கிறானே என்று கேப்டன் வந்து கருதி விட்டார். அதிகை புயல் அண்ணன் வடிவேலு அவர்கள் சொல்லியதாக ஒரு செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் வடிவேலு அவர்கள் உண்மையாக அங்கே சென்றால் அவருக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு என்பதெல்லாம் ஒரு கற்பனை. அப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டார்கள். அத்தகைய ஒரு மோசமானவர்கள் தமிழர்கள் அல்ல. தமிழ் மண்ணை பொறுத்த வரைக்கும் எப்படி விஜயகாந்த் அண்ணன் விஜய் கேப்டன் விஜயகாந்த் மீது எந்த அளவுக்கு பேரன்பு கொண்டு மக்கள் இருந்தார்களோ அதை விட அதிகமான நேசிக்கக்கூடிய, ரசிக்கக்கூடிய ஒரு கலைஞர் தான் வந்து அண்ணன் வடிவேலு அவர்களும். ஆனா வடிவேலு அவர்கள் கண்டிப்பாக சென்றிருக்க வேண்டும். அண்ணனை பொறுத்தவரையில அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் குடை பிடித்து கொண்டு வந்த மாற்று துணி கூட இல்லாமல் வந்த வடிவேல் அண்ணன் வடிவேலு அவருக்கு வந்து ஆற தழுவி அவரை வந்து சினிமா உலகிற்கு வந்து அறிமுகப்படுத்தியவர். சின்ன கவுண்டர் அந்த பழைய திரைப்படம்லாம் எனக்கு தெரியும் உங்களுக்கு. அதன் மூலமாக அறிமுகமாகி அவருடைய வளர்ச்சிக்கு உற்று துணையாக நின்றவர் வந்து விஜயகாந்த் அவர்கள். ஏதோ நடந்து நடந்து விட்டது, இனியாவது வந்து பிரேமலதா அவர்களை சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்லியாவது செய்திருக்கலாம். அந்த பகமையை வந்து முழுமையாக நீக்கிக் கொள்ளலாம் என்று.
விஜய் அவர்கள் மீதே வந்து செருப்பு வீச்சு வந்தபோது கடந்த காலங்கள்ல வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்த்து பேசின வடிவேலுக்கு என்னவாயிருக்குன்ற மாதிரி நிலை இருக்குல்ல.
விஜயின் மீது செருப்பு வீசப்பட்டால் வடிவேல் மீதும் செருப்பு விழும் என்கிற ஒரு நோக்கம் இல்லையே. விஜய் மீது செருப்பு வீசியவர் யார்? விஜய் மீது, நடிகர் தளபதி விஜயின் மீது செருப்பை வீசியவர்கள் தேமுதிக காரர்களா? விஜய் மீது செருப்பு விழுந்து விட்டது, அதனால் வடிவேல் மீது செருப்பு விழுந்துட்டேன்னா, உண்மையிலேயே வடிவேல் அண்ணன் வடிவேல் வரும்போது செருப்பு வீசப்பட்டால் அதையும் தாங்கி கொண்டு அவர் வந்திருந்தால் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும். நான் இவ்வளவு பகமையாக இருந்தாலும் கூட அதெல்லாம் தூர ஒதுக்கிவிட்டு நான் கேப்டன் மீது அன்பு கொண்டு நான் வந்திருக்கிறேன், என் மீது நீங்கள் செருப்பை வீசினாலும் கூட நான் அதை தாங்கிக் கொள்வேன் என்பதுதானே ஒரு அவருடைய உயர்ந்த பண்பாக இருந்திருக்க வேண்டும். பெரியாருடைய நேசிக்கக்கூடிய பெரியாரெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு புகழ்கிறார் வடிவேல் அவர்கள். பல மேடைகளிலே புகழ்ந்து பேசியிருக்கிறார். தந்தை பெரியார் மீது மலத்தையே வீசினார்களே, ஜாதிய கட்டமைப்பை வந்து உடைத்து சொல்லும் போது மலத்தை அள்ளி வீசினார்கள். அதை துடைத்து விட்டு இதுக்கு தானப்பா நான் உங்களுக்கு போராடுகிறேன் என்று சொல்லவில்லையா? அந்த மலத்தை வீசும் போது கூட பெரியார் என்ன செஞ்சார், தோலை கொண்டு துண்டுல போட்டாப்ல, அது துண்டை எடுத்து தோல்ல போட்டாப்ல. அப்போ கேட்டாங்க, நான் வந்து இதிலே எனக்கு ரொம்ப ஸ்மெல் அடிக்கிறதுனால அந்த மறைத்து கொண்டு என்ன செய்கிறேன், நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த தமிழக மண்ணில் பிறந்த வைகை புயல் வடிவேல் அவர்கள் இப்படியெல்லாம் காரணம் சொல்வது சரியாக எனக்கு தெரியவில்லை.
தேமுதிக அடுத்து என்னவாகுன்ற மாதிரியான கேள்விகள் எழுகுது எழுகுது. குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்க போறாங்கன்ற மாதிரியான பல்வேறு கருத்து வருது. ஆஹ் இந்த கருத்துலாம் எதை காட்டுது?
தேமுதிகவை பொறுத்தவரையில இருபத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினரை பெற்று எதிர்க்கட்சியாக இருந்தது. அன்றைக்கு வந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களோடு கூட்டு சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருந்தது. சற்றொப்ப பத்து பன்னிரெண்டு சதவீதம் ஓட்டு வங்கி இருந்தது. ஆனால் அந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலோ தேமுதிகவுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது என்பதுதான் என்னுடைய யூகமாக இருக்கிறது. ஏனால் தேமுதிகவுடைய சதவீதம் என்ன என்பதை கடந்த கால தேர்தலை நாம் பார்த்து விட்டோம். கிட்டத்தட்ட மூணு பெர்சன்டேஜுக்கு கிட்ட வந்துடுச்சு, நாலுக்கு கீழே தான் வந்து தேமுதிகவுக்கு இருக்கிறது என்கிற அடி அடிப்படையில வந்து விட்டது. நிறைய நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். எனவே நாம் சொல்லுவது, எடுத்த எடுப்பிலேயே நாங்கள் பழைய எதிர்கட்சியா இருந்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் அந்த யூகத்திற்குள் போகாமல், கட்சியை வந்து கட்டமைக்கிற விஷயத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஈடுபடுவார் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பிஜேபியோடு அவர்கள் கூட்டு சேர்ந்தால் நிச்சயமாக அது தற்கொலை முடிவாகத்தான் இருக்கும். அங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் அரசியல் அனாதையாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலே எடப்பாடியார் அவர்கள் பிஜேபியை கலட்டி விட்ட பிறகு திமுக கூட்டணிக்கும் அவர்கள் செல்ல முடியாது, அதிமுக கூட்டணிக்கும் செல்ல முடியாத நிலையில் வந்து அந்த பிஜேபி நிற்கதியாக நிற்கிறது. அதில் போய் தேமுதிக வந்து அதில் ஒட்டுமையானால் அது வந்து அரசியல் சூசைடு, பொலிட்டிக்கல் சூசைடு அதாக தான் என்ன செய்யும், அது வந்து மாறும் என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
இல்ல, இப்ப தனிச்சு களம் கண்டுருவாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதிமுக வந்து பெ- பெரிய கட்சியா இருக்காங்க, திமுக பெரிய கட்சியா இருக்காங்க, இப்போ வளர்ந்து வரக்கூடிய பாஜக இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில தனிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா தேமுதிக வளர்ந்துருமா?
நிச்சயமாக வளர்றதுக்கு வாய்ப்பில்லை. இப்போதைய சூழ்நிலையிலே வந்து வந்து வெளிப்படையாக சொல்வதாக இருந்தால் தேமுதிக தனியாக நிற்பதும் பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்து நிற்பதும் வந்து அந்த கட்சிக்கு எதிர்காலமாக இருக்காது. அது கட்சியுடைய நிர்வாகிகள் தான் முடிவெடுக்க வேண்டும். நான் நான் இன்னொரு கட்சியில் இருந்து கொண்டு நான் தேமுதிகவுடைய விஷயத்தை பற்றி நான் பேச இயலாது. அது அந்த கட்சி நிர்வாகம் தான் முடிவு செய்யும். ஆனால் அரசியல் அரசியல் பார்வையாளர் என்ற அடிப்படையில அவர்கள் பிஜேபிக்கு சென்றால் நிச்சயமாக தேமுதிக இருக்கிற இடம் தெரியாமல் போகும். தனியாக நிற்பது வந்து அவர்களுடைய பலம் பலவீனத்தை வந்து இப்ப இப்ப வெளிக்காட்டக்கூடிய நேரம் இது அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையில நம்முடைய சனாதன வர்ணாசிரம கோட்பாடை தூக்கி நிறுத்தக்கூடிய வரக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் ஒற்றை இலக்காக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழருடைய ஒற்றை இலக்கு அதை நோக்கித்தான் இருக்க வேண்டும். ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைவருடைய இலக்கு வந்து பிஜேபி எதிர்ப்பதற்காகத்தான் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில இந்தியா கூட்டணியை தான் வலுப்படுத்த வேண்டுமே தவிர தேமுதிக வேறு விதமான முடிவெடுக்குமே ஆனால் அது வந்து சரியான உகந்த முடிவாக இருக்காது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கு.
வ- எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாடு வந்து எந்த மாதிரியான களத்தை தீர்மானிக்க நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா பாஜக வந்து தேசிய அளவுல ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கிட்டாங்க, ஆஹ் காங்கிரஸும் உருவாக்கியிருக்காங்க. அஹ் தமிழ்நாடு எந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை இருக்கு?
நிச்சயமாக இந்தியா கூட்டணி மிக வலுவான நிலையில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில இந்தியா கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல electronic voting machine, E V M machine இல்லாவிட்டால் நிச்சயமாக பாரதிய ஜனதா படுதோல்வி அடையும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் இயந்திரத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால்தான் நான்காம் தேதி எதிர்வரக்கூடிய நான்காம் தேதி ஜனவரி மாதம் தமிழகம் தழுவிய அளவில சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு எதிரான அந்த போராட்டத்தை நாம வந்து முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டம் நாடு தழுவிய அளவிலே வந்து வர வேண்டும். ஏனென்று சொன்னால் வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய ஜப்பான், ஜெர்மனி, யுஎஸ்ஏ, பிரிட்டன் போன்ற நாடுகள் கூட இந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தை வந்து பயன்படுத்துவதில்லை. அது ஈஸி டு மேனிபுலேட்னு சொல்லக்கூடிய அதை மிகவும் வந்து என்ன செய்யலாம், அதை ஹேக் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது.
முடிவுகளை தவறாக அறிவிக்க முடிய வாய்ந்த தொழில்நுட்பம் கொண்ட ஒரு இயந்திரம் தான் இவிஎம் மிஷின். எனவே அதை வைத்துக்கொண்டு பாஜக வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறது. எனவே அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லாமல் பாரதிய ஜனதா களமிறங்குமையானால் அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது சீட்டு கூட தா வந்து தேற மாட்டாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டிலே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைந்த காங்கிரஸ் கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் உட்பட அந்த ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தலைமையில் இயங்கக்கூடிய இந்தியா கூட்டணி நாற்பது தொகுதியிலும் சிறப்பான முறையில வெற்றி பெறும். பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரிலாம் இருக்காது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில நீங்க வந்து என்னத்தை தான் வந்து குட்டிகரணம் போட்டாலும் அந்த வட இந்தியாவில வந்து மக்கள் தெளிவாக புரிந்து விட்டார்கள். எனவே பிஜேபி வந்து தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நேரம் எங்களுடைய கேள்விக்கு, மக்களுடைய கேள்விக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.